Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, அனிதா விஜியோட வாடகை வீடு வரலாறு பாகம் ஒன்று தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது பாகம் ஒன்றுன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்னும் நிறைய வாடகை வீடு வீடுகள் பற்றின விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் இது வரைக்கும் சென்னைக்கு வந்து எத்தனை வாடகை வீடு வந்து மாறியிருக்கேன், ஸோ அங்கே இருக்கக்கூடிய ப்ளஸ் ஆர் மைனஸ் அண்ட் நான் பட்ட கஷ்டங்கள், இது எல்லாத்தையும் வந்து உங்களோட ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு வீடு மொத மொத நாங்கள் சென்னைக்கு வந்த உடனே இருந்த வாடகை வீட்டினுடைய எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஓகே, மொத மொத பார்த்தீங்கன்னா நாங்கள் சென்னைக்கு கல்யாணம் ஆன புதுசில் ஒரு வாடகை வீட்டுக்கு வந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பார்க்கல அந்த வீடு, என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு அவங்க கூட வேலை செய்கிறவங்க வந்து பார்த்துருந்தாங்க. அந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ரூம் தான், ஒரு பத்துக்கு பத்து ரூம் தான், ரொம்ப சின்ன ரூமு. அதுக்கு பக்கத்தில் சின்னதாக தடுத்து ஒரே ஒரு கிச்சனு. அந்த கிச்சனில் ஒரு ஆள் தான் நின்று சமைக்க முடியும். ஒரு அந்த அது ஷெல்ஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த சிலிண்டர் கேஸ் அடுப்பு கேஸ் அடுப்பு நம்ம வைக்கலாம் அந்த இதில், அவ்வளோதான், வேறு எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கு பக்கத்தில் வந்து சிலிண்டர் வைக்கிறதுக்கு கொஞ்சம் பிளேஸ் இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து ஒரு சின்ன வீடு. அந்த வீட்டுக்கு வந்து வாடகை எவ்வளோ அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபா. ஒரே ஒரு பத்துக்கு பத்து ரூமு ப்ளஸ் அந்த சின்னதாக ஒரு தடுத்து ஒரு கிச்சனு, இதுதான். இதுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா வாடகை. பாத்ரூம் பார்த்திங்கன்னா காமன் பாத்ரூம். ஒரு மொத்தம் வந்து ஒரு எத்தனை வீடு இருக்கும், ஒரு அஞ்சு ஆறு வீட்டுக்கான பாத்ரூம் வந்து அங்கே தான் இருக்கும். அஞ்சு ஆறு வீடுன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா நினப்பில்லை. ஆமாம், ஒரு அஞ்சு ஆறு வீட்டுக்கான பாத்ரூம் டாய்லெட் வந்து அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து ஹவுஸ் ஓனர் அவங்க, அதான் என்ட்ரன்ஸில் கேட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கேட்டுக்கிட்ட தூரமாக இருக்கும். வீடு பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம், பாத்ரூம் டாய்லெட் பார்த்திங்கன்னா ரொம்ப தூரத்தில் இருக்கும். பாத்ரூம் டாய்லெட் என்ட்ரன்ஸில் இருக்கும், வீடு பார்த்திங்கன்னா நல்லா உள்ளார இருக்கும். அந்த வீட்டுக்கு வந்து நாங்கள் பால் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அதுக்கு தேவையான பொருள்கள் எல்லாத்தையுமே வந்து பக்கத்தில் இருந்த ஒரு ஸ்டோர் ரூமில் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். எல்லாமே வந்து தேவையான அளவுக்கு சின்ன சின்னதாக ஒரு ஒரு நாலு டம்ளரு, ஒரு சொம்பு, ஃபில்டரு, அதுக்கப்புறம் ஒரு பால் காய வைக்கிறதுக்கு ஒரு குண்டா. அப்போ வந்து எங்ககிட்ட கேஸ் ஸ்டவ் கிடையாது, ஸ்டவ் தான், நம்ம மண்ணெண்ணெய் ஊற்றி எரிப்போம் இல்லையா, அந்த ஸ்டவ் ஒன்று, இதெல்லாம் வாங்கிட்டு வந்து நாங்கள் அங்கே ஹவுஸ் ஓனர்கிட்டயே வந்து எண்ணெய் காசு கொடுத்து வாங்கி, ஒரு லிட்டர் வந்து ஐம்பது ரூபா அப்படி சொல்லுவாங்க. அப்போ ஒரு லிட்டர் வாங்கி நாங்கள் ஊற்றி பால் காய்ச்சிட்டோம். சரிங்களா? காய்ச்சிட்டு ஒரு டென் டேஸ் வந்து எப்படியோ சாப்பாடெலாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். பத்து நாளைக்கு அப்புறம் வந்து நாங்கள் அந்த ஒரு பத்து நாளாகவே எனக்கு எம்எஸ்சி படிக்கிறதுக்கான காலேஜை வந்து சர்ச் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அப்போ வந்து நான் மைக்ரோபயாலஜி படிச்சிருக்கேன் இல்லையா, நான் மைக்ரோபயாலஜி படிச்சிருக்கிறதுனால நிறைய காலேஜஸ் எல்லாம் வந்து நாங்கள் பார்த்தோம். சி சிட்டி உள்ளெல்லாம் நிறைய காலேஜில் வந்து இந்த கோர்ஸ் வந்து இருந்தது எம்எஸ்சி. ஆனால் வந்து நமக்கு பக்கமாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது வேல்ஸ் யூனிவர்சிட்டியில் தான் இந்த கோ இந்த பிஎஸ்சி மைக்ரோபயாலஜிக்கான ஹையர் கோர்ஸ் இருந்தது. என்ன கோர்ஸ் இருந்தது அப்படின்னா இம்யூனாலஜி அண்ட் மைக்ரோபயாலஜி அப்படிங்கிற கோர்ஸ் தான் வந்து எம்எஸ்சியில் இருந்தது. சரி, நம்ம ஜாயின் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு ஜாயின் பண்ணிட்டோம். சரிங்களா? அதுக்கப்புறம் நான் காலேஜ் போக ஆரம்பிச்சிட்டேன். அந்த ஸ்டவ்வில் தான் சமைக்கணும். ரொம்ப கஷ்டப்படுவோம், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். காலையில் எழுந்துச்சி அந்த ஸ்டவ்வை அடித்து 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 எனக்கு உண்மையிலே ரொம்ப கை வலியாயிடும். என்னடா இது அழகாக விறகடுப்புலேயே செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து தோணும். அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த பஸ்ஸில் தான் நம்ம போய் ஆகணும் அப்படின்னும் போது அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் டைம் மேனேஜ் பண்ணி சீக்கிரம் எந்திரிச்சு ஒவ்வொன்றா வேலையை முடிச்சுட்டு நான் காலேஜ் கிளம்பி போயிடுவேன். ஸோ இந்த மாதிரி தான் இருப் இருந்துச்சு. அது வந்து கொஞ்ச நாள் நல்லாவே போனது. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா செம்ம மழை. அந்த மழையில் என்ன ஆச்சு அப்படின்னா அப்படியே அவங்க அவங்க காமன் பாத்ரூம் நாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அப்படியே தண்ணியெல்லாம் வந்து போகவே இல்லை சுத்தமாக. அப்படி அப்படியே இருக்கும். நம்ம டாய்லெட் போனோம் அப்படின்னா ஏற்கனவே போனவங்க வந்து சரியாக ஊற்றியே இருக்க மாட்டாங்க தண்ணி. அதை பார்த்துட்டு எனக்கு ரொம்பவே ஒம்பாது. ஆல்ரெடி நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா குளிக்கிற பாத்ரூம் அங்கவே இருக்கும், எங்கள் வீட்டுக்கிட்டவே இருக்கும். அங்கே வந்து தண்ணியெலாம் ரெடியாக, தண்ணி வந்து நம்ம கிணத்துலேருந்து தான் எடுக்கணும், குழால வராது. அப்போ கிணத்துலேருந்து ரெடியாக தண்ணியெலாம் வந்து ஒரு எங்களுக்கு தேவையான அளவு தண்ணி குளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு நாங்கள் அந்த காமன் பாத்ரூம் தான் டாய்லெட்க்கு யூஸ் பண்ணணும். அப்போ அங்கே போயிட்டு வந்து உடனே குளிச்சுடுவோம். குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக தான் நாங்கள் உள்ளே வருவோம். துணியுமே வந்து வாஷ் பண்ணிவிடுவோம். வாஷ் பண்ணி காய போட்டு நீட்டாக தான் வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்டு நான் கிளம்பி காலேஜ் போவேன். அப்படி இருக்கிறப்ப வந்து இங்கே என்ன ஆச்சுன்னா இந்த இந்த மாதிரி போகாமல் இருந்தது எனக்கு இன்னும் வந்து ஒரு மாதிரி இரிட்டேட்டாக இருந்துச்சு. ஒவ்வொரு முறையும் ரொம்ப ஒரு பத்து நாள் கிட்ட ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. படாத கஷ்டம் இல்லை. அப்புறமா ஐயையோ இது என்ன தலையெழுத்தாக இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம வேறு வீடு பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் வீடு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அங்கே இருந்த ஹவுஸ் ஓனர், அங்கே இருந்தவங்க எல்லாருமே எங்கள் கூட ரொம்ப நல்லா பழகுனாங்க. எங்களுக்கு ஒரு முறை அம்மா போட்டிருந்தது. அப்போ வந்து அங்கே இருந்த வீட்டில் பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா இருந்தாங்க. அவங்க வந்து சிவகங்கை அந்த அக்கா. அவங்க தான் பார்த்திங்கன்னா வந்து ஆட்டுக்கறியெல்லாம் வாங்கின்னு வர சொல்லி சமைச்சி குழம்பு வச்சு கொடுத்துட்டு அந்த சூப்லாம் வச்சு கொடுத்தாங்க எனக்கு. அப்புறம் இன்னொரு அக்கா வந்து பக்கத்து வீட்டில் கலை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன அனிதா நைட்டுக்கு சமைச்சிட்டியா அப்படின்னு கேட்பாங்க. அக்கா சமைக்கணும்க்கா, பொறுமையாக தான் சமைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். குழம்பு இருக்குக்கா, சாதம் மட்டும்தான் வைக்கணும் அப்படின்னு சொன்னேன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா, வீடு நானே சேர்த்து அரிசி போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சாதம் வச்சு வடித்து எங்களுக்கு தேவையான சாப்பாடு கொடுத்துடுவாங்க. நல்லா சுட சுட வடித்து சூப்பராக கொடுப்பாங்க. நல்லா பொன்னி அரிசி தான். ஆனால் அவங்க வந்து இப்போ உயிரோடு இல்லை. இந்த மாதிரிலாம் வந்து இந்த மாதிரி ஆட்களெல்லாம் பார்க்கறது இந்த சென்னையிலலாம் எனக்கு ஒரு பெரிய அதிசயமாக அபூர்வமாக இருந்தது. ஏன்னா நான் இங்கே யாரையுமே எனக்கு தெரியாது. ஒரு புது இடத்துக்கு வந்து நான் இருக்கேன். காலேஜ்லேயுமே அப்படி தான் பசங்க கிட்டலாம் வந்து அப்படியே லைட்டாக தான் பழகிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா நம்ம புதுசு இல்லையா. ஆனால் அவங்களாம் வந்து ஆனால் அனிதா அனிதா நல்லா பேசுவாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும் ஆரம்ப காலகட்டத்தில். அப்புறம் போக போக சரியாயிடுச்சு. அப்புறமா நான் வந்து அவங்களெல்லாம் நல்லா ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன். அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு போச்சு. அப்போது லீவ்லாம் விடுவாங்க பாருங்கள் காலேஜில். காலேஜில் லீவ்லாம் விடுறப்ப நாங்கள் என்ன செய்வோன்னா, இந்த நாலஞ்சு வீடுங்கள்லாம் இருக்கும் பாருங்கள் லைனாக, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அக்காங்க எல்லாருமா வந்து நாங்கள் அஞ்சாங்கல்லாம் பொறுக்கி விளையாடுவோம். நாங்கள் ஜல்லிக்கல் கொட்டி வச்சுருப்பாங்க, அதை பொறுக்கி எடுத்துன்னு வந்து வச்சுக்கிட்டு நல்லா உட்காந்து ரவுண்டாக எல்லோரும் விளையாடுவோம் ஜாலியாக. அவங்கவுங்க வீட்டுக்காரங்கெல்லாம் வர வரைக்கும் நாங்கள்லாம் விளையாடிட்டுருப்போம். வே வேலையை வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு, துணி துவைக்கிறது, சமைக்கிறது, அந்த மாதிரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு உட்காந்து விளையாடிட்டுருப்போம். அவங்கவுங்க இப்போ ஒருத்தவங்க வீட்டுக்காரங்க வந்துட்டால் கூட அவங்க எந்திரிச்சு போயிட்டாங்க அப்படின்னா அப்படியே எல்லோரும் கலைஞ்சிடுவோம். சரி நம்மளும் போய் நம்ம வேலையை பார்ப்போம் அப்படி அந்த மாதிரி வந்து ஜாலியாக இருந்துச்சு அந்த வீட்டில். இன்றைக்குமே அந்த வீ வீட்டுக்கு போனால் அவங்க பேர் சீதாக்கா, ஹவுஸ் ஓனரு. அவங்க என்கிட்ட ரொம்ப க்ளோஸாக பழகுவாங்க. இன்றைக்குமே என்னை பார்த்தா அனிதான்னு அப்படியே பிடிச்சிக்குவாங்க, என்னை கையை பிடிச்சி கட்டி பிடிச்சிப்பாங்க. அந்தளவுக்கு க்ளோஸாக பழகுவாங்க. ஆனால் நான் வந்து அந்த வீடு அந்த அந்த மாதிரி தண்ணிலாம் தேங்கினதுனால எனக்கு கொஞ்சம் அசௌகரியமாக இருந்தது. எனக்கு வந்து அதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு சகிப்பு தன்மையே கொஞ்சம் கூட கிடையாது. எனக்கு எல்லா இடமும் நீட்டாக இருக்கணும். நான் நான் இருக்கிற இடம் ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் நீட்டாக வச்சுட்டு இருக்கணும்னு நினைப்பேன். அதனால் வந்து அது செட் ஆகலை. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நான் அந்த வீட்டை வந்து மாற்றிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி பக்கமே எதிர்லேயே வந்து ஒரு வீட்டை பார்த்துட்டேன். இந்த வீட்டில் வந்து இந்த மாதிரி தான் ரொம்ப ஜாலியாகவும் இருந்தது. வீட்டு சம்மந்தமாக பார்க்கும்போது இந்த மாதிரி பிரச்சனை இருந்தது. குடிக்கிறதுக்கெலாம் தண்ணி நாங்கள் கேன் தண்ணி தான் வாங்கிட்டு இருந்தோம். சமைக்கிறதுக்கு மட்டும் அங்கே குழாயில் வரும், அங்கே பிடிச்சிப்போம். குளிக்க துணி துவைக்கெல்லாம் வந்து கிணத்துலேருந்து தான் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அந்த ஹவுஸ் ஓனர் மட்டும் இல்லாமல் அவங்க மகளாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களாமே என்கிட்ட நல்லா பேசுவாங்க. ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி தான் வந்து அந்த வீட்டில் எனக்கு போச்சு. அங்கே ஒரு ஒன் இயர் கிட்ட தான் நாங்கள் அந்த வீட்டில் இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் வேறு வீடு பார்த்து போயிட்டோம். அந்த வீடை பற்றின விஷயங்களையும் அங்கே என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது, அங்கே எப்படியெல்லாம் இருந்தது அப்படிங்கிற விஷயங்களையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது Anitha விஜயினுடைய வாடகை வீடு வரலாறு பாகம் ரெண்டில் பார்க்கலாம். Okay, bye.